பிரதம மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா எனப்படும் பிரதம மந்திரி மீன்வள திட்டத்தின் கீழ் அறுபது முதல் எழுபது அடி நீளம் கொண்ட பெரிய படகுகளை வாங்குவதற்கு மத்திய அரசு அறுபது சதவீதம் ரூபாய் மானியமாக வழங்குகிறது. மீனவர்களுக்கு ஆபத்து காலங்களில் உதவும் வகையில் தகவல் தொடர்பு சாதனமான சேட்டிலைட் போன்களையும் வழங்கி உள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் உள்ள தருவைக்குளம் மீனவ கிராமத்தில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் இந்த திட்டத்தில் மானியம் பெற்று தங்களது படகுகளை பெரிய படகுகளாக மாற்றி அமைத்துள்ளனர். இதன் மூலம் மீனவர்கள் கடலில் சுமார் பதினைந்து நாட்கள் வரை தங்கியிருந்து மீன்பிடித்து வருகின்றனர். அதிக நாட்கள் கடலில் தங்கியிருந்து மீன்பிடிப்பதால் அதிக அளவில் மீன்கள் கிடைப்பதாக இந்த திட்டம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக மீனவர்கள் தெரிவித்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் குளத்தூர் அருகே பனையூர் பகுதியில் மூன்றாயிரம் ஆண்டு பழமையான குறியீடான ராமாயண நிகழ்வு சிற்பம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமையான குறியீடுகள், ராமாயண நிகழ்வு சிற்பம், கடல் சிப்பிகளின் படிம எச்சங்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. குளத்தூர் தெற்கு பகுதியில் பனையூர் கிராமத்தில் உள்ள அணைக்கட்டு பகுதியின் தெற்கே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட பெரும் வெள்ளத்திற்கு பின்னர் மண்ணில் கடல் சிப்பி எச்சங்கள் அதிக அளவு காணப்படுகிறது என அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் தொல்லியல் ஆர்வலர் ராஜேஷ் செல்வரதி மற்றும் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். கள ஆய்வுகளில் மிக அதிக அளவிலான கடல் சிப்பிகளின் எச்சங்கள், படிமங்கள் கண்டெடுக்கப்பட்டன. அப்பகுதியில் உள்ள அணைக்கட்டு சுவர் மிகவும் பழமையான மணல் கலவை கற்களால் கட்டமைக்கப்பட்டவையாகும். அணைக்கட்டின் மத்தியில் உள்ள மதகின் சுவற்றில் ராமாயண நிகழ்வு குறித்த சிற்பம் இருந்தது. மேலும் அந்த சுவரில் தொன்மையான எழுத்து குறியீடுகளும் இருந்தன. இது குறித்து ராஜேஷ் செல்வரதி கூறுகையில், இவைகள் பெருங்கற்காலம் அல்லது அதற்கு முற்பட்ட மாண்டின் குறியீடுகளை ஒத்து காணப்படுகிறது. இவற்றில் பிராமி எழுத்து மற்றும் குறியீடுகள் உள்ளன. இவை நமக்கு கடற்கரை பகுதியில் சுமார் மூன்றாவது முதல் ஐந்தாயிரம் ஆண்டுகள் நீண்ட நெடிய தொடர் வரலாற்று முக்கியத்துவத்தை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. ராமாயண நிகழ்வு சிற்பத்தின் தோற்றம் மிகவும் தொன்மையான கலாச்சாரத்தை கொண்டதாகவும் வித்தியாசமாகவும் உள்ளது. அதேபோல் கடல் எச்சங்கள் காணப்படும் பகுதி கடற்கரையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பொதுவாக இத்தகைய நத்தைகள் இயற்கை பேரழிவின் பின்விளைவு காரணிகளால் மிக பெரிய அளவில் உருவாகலாம் என்பது புவியியல் அறிஞர்களின் கருத்துக்களாக உள்ளது. இந்த அணைக்கட்டு வழியே பாயும் காட்டாறு வழித்தடம் குறித்து இதற்கு வடக்கே அமைந்திருந்த சுமார் நான்கு கிலோமீட்டர் விட்டம் கொண்ட ஒழுங்காற்று வட்ட வடிவ துறைமுகம் குறித்து ஆங்கிலேய வரைபட அறிஞர் ராபர்ட் ஓரம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தங்கள் இராணுவத்திற்காக வரைந்த ஆவணத்தில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். இந்த பகுதியில் இரண்டு கோட்டைகள் இருந்ததையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆவணத்தின் அடிப்படையில் ஆராயும் போது வேப்பலோடை கடற்கரை முகத்துவாரத்திலிருந்து மேற்கே எட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முள்ளூர் கொல்லம்பரும்பு இடையிலான பகுதி வைப்பார் முகத்துவாரத்திலிருந்து மேற்கே சுமார் மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் தலா ஒரு கோட்டை இருந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த அணைக்கட்டு பகுதியில் முழுமையாக தொல்லியல் ஆய்வு செய்தால் மீண்டும் பல வரலாற்று உண்மைகள் தெரியும் என்று அவர் கூறினார். மத்திய அரசு பாலின பாகுபாட்டை ஒழித்து பெண் குழந்தைகளின் நலன் மற்றும் பாதுகாப்பு கல்வியை உறுதிப்படுத்துவதற்காக கொண்டு வந்த பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள், செவிலியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் திட்டத்தை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே இளம்பகவத் தலைமையில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி கீதாஜீவன் தொடங்கி வைத்தார். குழந்தைகளை பாதுகாப்போம் திட்டம் குறித்த விழிப்புணர்வு குறும்பட போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை அவர் வழங்கினார். புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக இந்த ஆண்டு உதவித்தொகை பெற உள்ள மாணவ மாணவியருக்கான ஆணைகளையும் அவர் வழங்கினார். தொடர்ந்து சமூக நலத்துறை சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு தையல் இயந்திரங்களையும் அமைச்சர் வழங்கினார். மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறையின் கீழ் நாசா முக்த் பாரத் அபியான் திட்டத்தினை மாநில அரசின் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகுடன் இணைந்து தூத்துக்குடியில் போதைப் பொருட்கள் பயன்பாட்டிற்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் முதல் நாள் நிகழ்ச்சியில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி கீதாஜீவன் தொடக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், மாணவர்களுக்கு கல்வி கற்பதில் இருக்கும் தடைகளை போக்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போதையில்லா தமிழ்நாடு என்ற திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. போதையில்லா தூத்துக்குடி, போதையில்லா தமிழ்நாடு என்ற தலைப்பில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.